அஜீரண கோளாறுக்கு இந்த மாதிரி இஞ்சியை எடுத்துட்டு உருண்டையாக பண்ணி வச்சுக்கலாம். இஞ்சி முறப்பா விட இது ரொம்பவே நல்லாயிருக்கும். தோல் எடுத்து தண்ணியில் நல்லா சுத்தம் பண்ணிவிட்டு இஞ்சியை கேரட் துருவலில் நல்லா துருவி வச்சுக்கணும். துருவின இஞ்சியை மிக்சி ஜாரில் போட்டு நைஸாக அரைக்கிறதுக்கு முன்னாடி இது கூட ஒரு 15 துளசி இலை சேர்த்துக்கலாம். இந்த இஞ்சி உருண்டை பார்த்திங்கன்னா ஜீரண சக்திக்கு மட்டும் கிடையாது, சளி இருமல்லாம் வந்தால் இதை ஒரு உருண்டை போட்டால் போதும். ஒரு கப்பு நான் இந்த இஞ்சி அரைச்ச விழுது எடுத்துகிட்டு இருக்கேன். நல்லா அந்த இஞ்சியில் இருக்க தண்ணி முழுக்க சுண்டி ஒரு பந்து போல் வரணும். அது வரைக்கும் நம்ம வெல்லம் சேர்க்கக்கூடாது. இந்த மாதிரி சுருண்டு கிளறி வர்றப்ப எந்த கப்பில் நம்ம இஞ்சி அளந்தோமோ அதில் 3/4 கப்பு நாட்டு சர்க்கரை சேர்த்துக்கிறேன். அதையும் சேர்த்து நம்ம கிளறப்ப இன்னும் கொஞ்சம் தண்ணி விட்டுக்கும், ஆனால் தெறிக்காது. நல்லா திரும்பவும் பந்து போல் வரணும். ஒரு 10 நிமிஷம் கழித்து பார்த்திங்கன்னா எந்த கப்பில் இஞ்சியை அளந்து எடுத்தோமோ அதில் அரை கப்புக்கு மாங்காய் துருவல், அதாவது மாங்காய் பொடி, ஆம்ச்சூர் பொடின்னு சொல்லுவாங்க, அதையும் சேர்த்து நல்லா கிளறிட்டு ஒரு 1/4 கப்பு நெல்லிக்காய் பொடி. இதெல்லாம் உமிழ்நீர் சுரக்கிறதுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஒரு 3/4 டீஸ்பூன் பொடிச்ச மிளகுத்தூள், சின்ன ஸ்பூனால் 1/4 டீஸ்பூன் மஞ்சள் பொடி, இதையும் சேர்த்து நல்லா கிளறிக்கலாம். கருப்பு உப்புன்னு சொல்லுவாங்க, காலா நமக்குன்னு சொல்லுவாங்க, அது 1 டீஸ்பூன். இதெல்லாமே உமிழ்நீர் சுரக்கிறதுக்கும் சளி இருமல்லாம் வந்தால் அந்த மிளகுத்தூள், துளசி, மஞ்சப்பொடி எல்லாமே ரொம்பவே உங்களுக்கு பயன் கொடுக்கும். நல்லா பந்து போல் கிளறி இருக்கணும். சுருண்டு வந்ததுக்கப்புறம் அடுப்பை நிறுத்திட்டு வாணலி ஓரங்களை அப்படி பரவலாக வச்சிட்டோம்னா அது ஒன்றுமே அந்த மாய்ஸ்சர்லாம் குறைஞ்சிடும். நல்லா சூடு ஆறுனதுக்கப்புறம் நம்ம கொஞ்சமாக எண்ணெயோ நெய்யோ கையில் தொட்டுண்டு 3 விரலால் உருட்டி எடுக்கணும். இந்த மாதிரி உருட்டுறதுக்கு வராமல் ரொம்ப இலகி கொடுத்தா திரும்பவும் நீங்கள் அடுப்பை பற்ற வச்சு ஒரு 1லேருந்து 2 நிமிஷம் கிளறிட்டு இந்த மாதிரி உருட்டிக்கலாம். சின்ன சின்ன உருண்டைகளாக நம்ம இந்த மாதிரி உருட்டி எடுத்துக்கணும். இந்த மாதிரி உருட்டி எடுத்ததை நம்ம ஒரு நாளாவது வெயிலில் வைக்கணும். வெயிலில் வச்சாதான் இது ஒரு வருஷம் வரைக்கும் உங்களுக்கு கெடாமல் இருக்கும். நல்லா அந்த மாதிரி உருட்டினதெல்லாம் வெயிலில் வச்சுருக்கேன் பாருங்கள். வெயில் காலத்தில் கண்டிப்பாக அதை செஞ்சு வச்சுக்கோங்க. ஒரு வருஷம் வரைக்கும் உங்களுக்கு ஜீரண கோளாறு வந்தால் அந்த உபயோகப்படுத்தலாம். கல்கண்டோ சர்க்கரையோ அதை மிக்சியில் போட்டு பொடி பண்ணிவிட்டு இதுக்கு மேலே ஒரு கோட்டிங் கொடுத்துட்டா இது எத்தனை நாளானாலும் இதில் இருக்கிற வெல்லம் வந்து கசிஞ்சு ஈரமாகாது, வீணாகவும் போகாது. இந்த மாதிரி எல்லாத்தையுமே நம்ம கல்கண்டு அந்த பொடியில் கோட்டிங் கொடுத்துடணும். வெயிலில் காய வச்சதுக்கப்புறம் இந்த மாதிரி கல்கண்டில் கோட்டிங் கொடுக்குறப்ப கசிஞ்சு கொடுக்காம இருக்கும். நம்ம ஃப்ரிட்ஜில் ஒரு வருஷம் வரைக்கும் ஸ்டோர் பண்ணிவிட்டு எப்பெல்லாம் அஜீரண கோளாறு வருதோ அப்போ நீங்கள் எடுத்து ஒரு உருண்டை சாப்பிட்டா நல்ல உமிழ்நீர் சுரந்து ஜீரண சக்தியாகும். ஃபுல் வீடியோ வேணால் லிங்க் தரேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக்ஸ் கொடுங்க. மறக்காமல் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.